ஸ்ரீ குருபியோ நமஹ. sanipeyarchi பலன்கள் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். இதுக்கு முன் மகரத்துல இருக்காரு, இப்போ வந்து கும்பத்துக்கு வராரு. இந்த பெயர்ச்சின்றது எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. சந்திரன் வந்து ரெண்டரை நாளுக்கு ஒரு தடவை பெயர்ச்சி பெற்றுவார். சூரியன், புதன், சுக்கிரன் ஒரு மாசம், செவ்வாய் ஒரு மாசம் பதினஞ்சு நாள், குரு பகவான் ஒரு வருஷம், ராகு கேது ஒன்றரை வருஷம், சனி பகவான் ரெண்டரை வருஷம். இப்போ எல்லா கிரகங்களுக்கும் இருந்தாலும் கூட குரு, ராகு, கேது, சனி பத்தி தான் நம்ம பேசுவோம். ஏன்னாக்கா அதிகமான நாட்கள் அந்த அந்த ராசியில் இருப்பாங்க. ராகு கேத்துவுக்கு வந்து வக்கரம் கிடையாது. ஏன்னா அவங்க எப்பொழுதுமே வந்து ரிவர்ஸ்ல தான் சுத்துவாங்க. இந்த குரு சனி பகவானுக்கு வக்கரம் உண்டு. இந்த வக்கரம் வரும்போது இந்த குறிப்பிட்ட நாட்களை விட கம்மி நாட்களுக்கு அவங்க மாறுவாங்க. அடுத்தது இந்த சனி பகவான் வந்து இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி மூணு அன்றைக்கு கும்பராசிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சார். இப்போ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வரார். இப்போ சனி பகவான் வந்து அவர் இருக்கிற இடத்தை விட அவருடைய பார்வை சனி இருக்கிற இடத்துல இருந்து மூணு, அடுத்தது வந்து ஏழு, பத்து இடங்கள் பார்ப்பார். அது வந்து விசேஷ பலன் கொடுப்பார். இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பலன்கள் பார்ப்போம். மேஷ ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம். சனி பகவான் வந்து லாபஸ்தானம் இருப்பார். லாபஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் கூட நல்ல பலன் கொடுக்கும். அதே மாதிரிதான் சனி பகவான் கூட. அதனால இவங்களுக்கு எதிலும் வெற்றி கிடைக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். அதே மாதிரி மனைவி வழியாக மதிப்பு மரியாதை வரும். அரசு அதிகாரிகளால் உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது ரிஷபராசி பலன். கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோஹிணி மிருகசீர்ஷம் ஒன்னு ரெண்டு பாதங்கள். சனி பகவான் இந்த ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்தில் வருவார். பத்தாம் இடத்துல வரும்போது பத்தாம் ஆண்டது வேலஸ்தானம். இவங்களுக்கு வேலஸ்தானத்துக்கு வருவதனால சனி பகவான் வந்து இவங்களுக்கு இஷ்டம் இல்லாத இடத்துக்கு டிரான்ஸ்பர் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அடுத்தது வந்து வீடு கட்ட ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சகோதரர்களுடைய ஒற்றுமை இருக்கிற சான்ஸ் இருக்குது. இஷ்டம் இல்லாதவங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து மிதுன ராசி பலன்.
மிதுன ராசி மிருகசீர்ஷம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள். இதுவரை எட்டில் அமர்ந்த சனி பகவான் இப்பொழுது ஒன்பதாவது இடத்துக்கு வந்தார். அஷ்டம சனி நல்லது கிடையாது. அஷ்டம சனி போய் ஒன்பதுக்கு வர்றது ரொம்ப நல்லது. சவால்களை வெற்றி பெறுவார். பழைய வாகனங்களை மாற்றுவார். வசதியான வீட்டுக்கு மாறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதே மாதிரி எல்லாமே நல்லது நடக்கும். நாலாவது கடகராசி பலன். புனர்பூசம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். இதுவரை ஏழில் இருந்த சனி பகவான் இப்பொழுது எட்டாம் இடத்துக்கு வருவார். அஷ்டம சனி வந்து கஷ்டம் கொடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், முன்னேற்றம் இருக்காது. அதே மாதிரி பத்திரங்கள் எழுதும் போது ரொம்ப கவனமாக இருக்கும். அதே மாதிரி வாகனங்கள் வாங்கும் போது கவனமாக இருக்கும். பூர்வீக சொத்து ஏதாவது இருந்ததுனாக்கா போராடி போராடி வாங்க வேண்டியதா இருக்கும். செலவுகள் அதிகமாகும். அது அதுல வந்து குறிப்பிட்ட மருந்துக்காக செலவு அதிகரிக்கும். சிம்மராசி பலன். மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதம். இவங்களுக்கு இதுவரை ஆறாம் வீட்டில இருந்த சனி பகவான் ஏழாம் வீட்டுக்கு வருவார். ஏழு சனி நல்லது கிடையாது. குடும்பத்தில் தகராறு இருக்கும், வேலை வாய்ப்புகள் இருக்காது. அதே மாதிரி வரவேண்டிய சொத்து வராது. அதே மாதிரி வீண் செலவு அதிகமா இருக்கும். உத்தியோகத்தில் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் வந்து பிரிய வேண்டியது வரும். அதனால ஏழில் சனி வந்து நல்லதில்லை. அடுத்தது கன்னிராசி பலன். உத்தரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்தா நட்சத்திரம், சித்திரை ஒன்னு ரெண்டு பாதங்கள். இவர்களுக்கு சனி பகவான் வந்து ஆறாம் வீட்டுக்கு வருவாங்க. பாவி எப்பொழுதுமே வந்து பாபஸ்தானத்துல இருந்தா நல்ல பலன் கொடுப்பாங்க. அதனால ஆறுல இருக்க சனி வந்து மிக நல்ல பலன் கொடுப்பாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. இது வந்து விபரீத rajayogam கொடுப்பாரு. ராஜயோகத்துல வந்து விபரீத ராஜயோகம்னு பேரு. சனி பகவான் வந்து சொந்த வீட்டுல இருக்காரு, ஆறாவது வீட்டுல இருக்காரு, இதெல்லாம் வந்து விபரீத rajayogam கொடுப்பாங்க. நல்ல வாழ்க்கை அமையும், காரியங்கள் வந்து சீக்கிரமாக முடியும், வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும், பூர்வீக சொத்து வரும், எல்லாமே நல்லாதான் இருக்கும். அடுத்தது துலா ராசி. சித்திரை மூணு நாலு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள். இந்த சனி பகவான் வந்து இவங்களுக்கு அஞ்சாவது வீட்டுல வருவார். அஞ்சு வந்து குழந்தை ஸ்தானம். குழந்தை ஸ்தானத்துக்கு சனி வர்றதுனால குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அனாரோக்கியம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல ஒற்றுமை குறையும், பண வரவு வரும், பண வரவு வரும். அதே மாதிரி வீடு கட்ட வாய்ப்பும் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லது கிடையாது. விருச்சிக ராசி பலன். விருச்சிகத்தில் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரம். இதுக்கு சனி பகவான் வந்து நாலாம் இடத்துக்கு வருவார். நாள் என்றது எட்டுல பாதி. அர்த்தஷ்டம சனி நடக்கும். அர்த்தஷ்டம சனி நல்ல பலன் கொடுப்பார். சின்ன சின்ன வேலைகள் இருந்தாலும் கூட அலைந்து முடிக்க வேண்டியதா இருக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் அப்பொழுது சிக்கிக் கொண்டிருக்கும்.
வீடு வாகனங்கள் வாங்கும் போது கவனம் தேவை. செலவு அதிகமாகும். இதெல்லாமே கூட விருச்சிக ராசி பலன். தனுசு ராசி பலன். மூலா நட்சத்திரம், பூராடம், உத்தராடம் ஒன்னாம் பாதம். இவங்களுக்கு சனி பகவான் வந்து மூணாம் வீட்டுக்கு பயிற்சி பெற்றார். மூணாவது இடம் வந்து பாபஸ்தானம். அதனால பாபஸ்தானத்துல சனி வந்து நல்ல பலன் கொடுப்பாரு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும், பணம் சேரும், நோய் குணமாகும், வீட்டில் சுபகாரியம் நடக்கும், கடன் தீரும், இதுவரை செய்ய செய்ய வேண்டாத காரியங்கள் எல்லாம் கூட சாதிப்பீர்கள். மகர ராசி. உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் ஒன்னு ரெண்டு பாதங்கள். இதுவரை ஜென்மத்தில் இருக்க சனி வந்து இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வருவார். சனி வந்து ஏழரை சனி வந்து நம்ம ராசில இருந்து பன்னெண்டாவது இடத்தும் போது ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு ரெண்டரை வருஷம். ஜென்ம சனி ரெண்டரை வருஷம், ரெண்டாவது இடத்துல ரெண்டரை வருஷம், மொத்தம் ஏழரை வருஷம். அதனால மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை ராசி ஏழரை சனி நடக்கிறது. அதனால காரியங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி குறையும். அரசு சம்பந்தமான காரியங்கள் எல்லாம் லேட் ஆகும். அலைச்சல் அதிகமாகும். சரியான சில நேரத்தில் வந்து விபத்துகள் ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்கும். கும்பராசி பலன். அவிட்டம் மூணு நாலு பாதம், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள். சனி பகவான் வந்து ராசிக்குள்ளே, ஜென்ம ராசி கும்பத்துக்குள்ளே சனி பகவான் இருக்காரு. அதனால ஆட்சி பெற்று வேற இருக்கிறதுனால அவ்வப்போதும் நல்லது நடக்கும், சில சமயத்துல வந்து கெட்டது நடக்கும். அதனால எல்லா விஷயம் வந்து கவனம் தேவை. தோலு சம்பந்தம், ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு வந்து அயல்நாடு வாய்ப்பு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மீனராசி பலன். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்தரட்டாதி, ரேவதி நட்சத்திரம். சனி பகவான் வந்து மீனத்திற்கு பன்னெண்டாம் வீட்டில் வருவார். பன்னெண்டுனாக்கா ஏழரை சனி ஆரம்பமாகும். இருந்தாலும் கூட ஆரம்பத்துல தடைப்பட்ட சில காரியங்கள் வந்து விரைவில் முடிக்கும். அதே மாதிரி சில நடக்கக்கூடாத விஷயங்கள் வீட்டுல நடக்கும். குடும்பத்தோடு வருதல் வாய்ப்பு உண்டு. அதனால பன்னெண்டு சனி கூட அவ்வளவு நல்லது கிடையாது. மீனராசிக்காரங்களுக்கும் சுமாரா தான் இருக்கும். எல்லாமே கூட இந்த சனி பகவானுடைய அருளுக்காக சனி பகவானை தரிசனம் பண்ணிட்டு ஒரு அர்ச்சனை பண்றதோ பிரதட்சணம் பண்றதோ செஞ்சா நல்லது நடக்கும். சுபம்.
All the scars, let's leave them behind. We'll light the world up now, let us fire in your eyes through the darkness into the night. Oh, broken dreamer is your mind. All the scars, let's leave them behind. We'll light the world up now, let us fire in your eyes through the darkness into the night.